திவ்யா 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 திவ்யா, நமக்குன்னு ஒரு ஆஸ்காரு, நமக்குன்னு ஒரு விருது வாங்குவோம் திவ்யா, வா திவ்யா.
எதிர்பார்த்திருக்க மாட்டீங்கல்ல, எதிர்பார்த்திருக்க மாட்டீங்கல்ல, ஒல்லியா ஒரு உடம்பு ஆஸ்கார் வரைக்கும் போவோம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்திருக்க மாட்டீங்கல்ல. யாருக்கு எப்போ அதிர்ஷ்டம் அடிக்கும் அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. ஆனால் அதிர்ஷ்டம் அவன் அவன் திறமையில் இருக்கு. யாரு தன் திறமையை அதிகரிக்கிறானோ அவனுக்கு அதிர்ஷ்டம் அது இஷ்டமாகவே வரும் அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு உதாரணம் Dhanush. ஒல்லி அப்படி ஒரு உடம்பே பார்க்குறதுக்கு பார்த்தா பீடி மாதிரி, முகத்தில் கொஞ்சம் தாடியோட இவன் எல்லாம் ஹீரோ அப்படின்னு சொல்லி பழிச்சாங்க. அது அந்த காலம். ஆனால் இப்போ இவன் தான் ஹீரோ அப்படின்னு சொல்கிற மாதிரி செஞ்சுருக்காங்கன்னு சொன்னால் அது அவங்களோட உழைப்பு, அதுக்கு ஹேட்ஸ் ஆஃப். நடிப்பு மட்டும் இல்லாமல் பாடலாசிரியராகவும் பாடகராகவும் இவங்க உலக லெவலில் ரெண்டானது வாய்திஸ் கொலவரி மூலமாக உலகம் ஃபுல்லாக கலக்கினாங்க. இப்போ நடிப்பு திறமையில் ஹாலிவுட் வரைக்கும் போய் கலக்க இருக்காங்க. அதே மாதிரி இவங்க தயாரிப்பாளராக வெற்றி பெற்ற இடம் எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்க தயாரித்த விசாரணை திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கு நிறைய அவார்ட்ஸ் கிடைச்சிது. அதில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. இப்போது ஆஸ்கார் விருதுக்கு இந்தியாவிலேருந்து இந்த வருடம் இந்த படம் போக இருக்குது. அதுலேயும் வெற்றி பெற்றுட்டாங்கண்டா இவங்க தயாரிப்பாளராகவும் ஒரு முழுமையான வெற்றியை அடைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த வெற்றி கிடைக்கிறதுக்கு அந்த ஆண்டவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ளணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.